ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Revathitanvi channel. இன்றைக்கி வந்து நாம் எங்கே வந்து போகிறோம் அப்படின்னா வந்து கந்தசாமி கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். இது வந்து பாரிஸில் தான் வந்து இருக்குது. கந்தக்கோட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து ரீசெண்டாக தான் வந்து கும்பாபிஷேகம் வந்து நடந்தது. அதுக்கு வந்து போக முடியல, சரி அதனால தான் இப்போ போகலாம் அப்படின்னு வந்து வந்திருக்கேன். இங்கே இருக்க முருகர் தான் ரொம்ப குட்டியான முருகன் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக சின்னதாக வந்து இருப்பார் முருகர். இது வரைக்கும் நான் எந்த கோயில்லையும் வந்து பார்த்ததில்ல. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து கோயில் வந்து உள்ளே போயிட்டு பூஜைலாம் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு வந்து அங்கே வந்து ஒரு நவகிரகம் வந்து இருக்குது கோயில். அதுக்கப்புறமா வந்து அம்பாள், சிவனும் அம்பாளும் இருக்க மாதிரி ஒரு சந்நிதி இருக்குது. அப்புறம் ஒரு விநாயகர் சந்நிதி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் அங்கே வந்து ஒரு குளம் வந்து இருக்குது. அது எப்போவுமே வந்து நான் வரும்போதெல்லாம் வந்து மூடியே தான் இருக்குது. அது எப்போ திறப்பாங்கன்னே தெரியல. நானும் எப்போ வரும்போதெல்லாம் பார்த்துட்டே தான் இருக்கேன். நான் எப்போவுமே லாக் பண்ணிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு நடராஜரோட ஒரு இது வந்து இருக்குது. மரத்தில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப வந்து அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு உற்சவர் வந்து முருகரோட உற்சவர் சிலை இருக்குது. இப்போ தான் வந்து புதுசாக வந்து பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வந்து எல்லாம் வந்து அழகாக இருக்காங்க. கல்லாம் வந்து மாற்றிருக்காங்க. ஒரு சேவல் வந்து அழகாக வந்து அங்கே சுற்றிட்டே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து முருகருக்கு வந்து தீபாராதனைலாம் காமிச்சாங்க உற்சவருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே வந்தோம்னா வந்து அங்கே வந்து ஒரு கண்ணாடி வந்து வச்சுருப்பாங்க. அழகாக லைனாக கட்டிங் மாதிரி இருக்கும். அதை பார்த்தோம்னா வந்து அழகாக நம்மளோட ஃபேஸ் வந்து அந்த எல்லா கண்ணாடிலையும் வந்து தனி தனி தனியாக தெரியும். ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். நீங்களும் வந்து சென்னையில் இருந்தீங்களா வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா பார்க்காதவங்க கண்டிப்பாக சென்னை வந்தீங்கன்னா வந்து வந்து பாருங்கள். ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.